Aarvam செய்திகளை கேட்டுட்ருக்க அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு அஞ்சு டாபிக் பார்க்க போகிறோம். APEC உச்சி மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, லீப் அஹெட் முன்னெடுப்பு, ஐஐஎஸ்ஆர் சந்திரா, குஜராத் மாநில மீன், சூரியதேவி காஸ்மிக் கதிர். இதில் முதலாவதா APEC உச்சி மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு, இதுதான் APEC, APEC. APEC தலைவர்கள் உச்சி மாநாடு அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கான கருத்துரு அனைவருக்குமான ஒரு நெகிழ்திறன் மிக்க மற்றும் நிலையான எதிர்காலத்தை உருவாக்குதல் என்பதாகும். APEC அமைப்பின் நிரந்தர செயலகம் சிங்கப்பூரில் அமைந்துள்ளது. அடுத்ததா லீப் அஹெட் முன்னெடுப்பு. மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் லீப் அஹெட் உச்சி மாநாட்டில் லீப் அஹெட் எனும் முன்னெடுப்பினை தொடங்கியுள்ளது. மதிப்பிடுதல் நிலை, வளர்ச்சி நிலை, தயாரிப்பு, பல்வகைப்படுத்தல் அல்லது புதிய புவியியல் இடங்களில் விரிவாக்க திட்டமிடல் ஆகியவற்றில் தொழில்நுட்ப புத்தொழில் நிறுவனங்களின் வெற்றியை ஆதரிப்பது மற்றும் விரைவுபடுத்துவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. நெக்ஸ்ட் ஐஐஎஸ்ஆர் சந்திரா. கோழிக்கோட்டில் அமைந்துள்ள இந்திய மசாலா பொருட்கள் ஆராய்ச்சி மையம். இந்திய மசாலா பொருட்கள் ஆராய்ச்சி மையம் தான் ஐஐஎஸ்ஆர். இந்த ஐஐஎஸ்ஆர் வந்துட்டு அதிக மகசூல் தரும் புதிய வகை கருப்பு மிளகு ரகம் ஒன்றை வெற்றிகரமாக உருவாக்கியுள்ளது. இந்த ரகத்திற்கு ஐஐஎஸ்ஆர் சந்திரா என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த கலப்பின ரகத்தை உருவாக்குவதற்காக சோழமுண்டி மற்றும் தொம்மன்கொடி ஆகிய இரண்டு மிளகு ரகங்கள் மரபணு கலப்பு செய்யப்பட்டுள்ளது. தோற்றுவழி ரகத்தின் பண்புகள் அனைத்தையும் தக்க வைத்துக் கொள்வதை உறுதி செய்வதற்காக அது மீண்டும் தொம்மன்கொடி ரகத்துடன் கலப்பு செய்யப்பட்டது. குஜராத் மாநில மீன், குஜராத்துக்குன்னு ஒரு மாநில மீன் அறிவிக்கப்பட்டிருக்கு. அகமதாபாத்தில் நடைபெற்ற இரண்டு நாட்கள் அளவிலான இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகளாவிய இந்திய மீன்பிடி மாநாட்டின் போது கோல் மீன் இனம் குஜராத் மாநிலத்தின் மீனாக அறிவிக்கப்பட்டது. குஜராத்தின் மாநில மீன் இது வந்துட்டு கருந்திட்டு கத்தாழைன்னு இந்த மீனை வந்துட்டு சொல்லுவாங்க, கோல் மீனை. இந்தியாவில் காணப்படும் மிகப்பெரிய மீன்களில் கோல் மீன் ஒன்றாகும். தங்க பழுப்பு நிறத்திலான இந்த மீன் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கடல் பகுதிகளில் காணப்படுகிறது. இந்த மீன் மிகவும் மதிப்புமிக்கது என்பதோடு அதன் இறைச்சி மற்றும் காற்று சுவாசப்பை ஆகியவற்றுக்காக அதற்கான தேவை அதிகமாக உள்ளது. கோல் மீன் பியர் மற்றும் ஒயின் தயாரிக்கவும் அதன் சுவாசப்பை என்பது மருந்து உற்பத்தியிலும் பயன்படுத்தப்படுகிறது.
அடுத்ததா சூரிய தேவி காஸ்மிக் கதிர். பால்வெளி அண்டத்திற்கு அப்பாலிருந்து வந்ததாக நம்பப்படும் மிக அரிதான அதி உயர் ஆற்றல் கொண்ட துகள் ஒன்றை அறிவியலாளர்கள் கண்டறிந்துள்ளனர். ஜப்பானிய புராணங்களில் கூறப்படும் சூரிய தேவதையின் பெயரால் இந்த துகள் அமதேரசு துகள் என்று அழைக்கப்படுகிறது. அமதேரசு துகள் இருநூற்று நாற்பது எக்ஸா எலக்ட்ரான் வோல்ட்ஸுக்கும் அதிகமான ஆற்றலை கொண்டுள்ளது. இந்த தகவலோட இன்றைய ஆர்வம் செய்திகள் நிறைவு பெறுது.